Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. நவ உலகின் அறிவு பெருக்கில் நிமிர்ந்து நிற்க வழியமைக்கும் வாசிப்பு பண்பாடு. எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. இருபத்தோராம் நூற்றாண்டில் வெற்றிகரமாக தன் வாழ்வை மாற்றத் துடிக்கும் ஒருவர் சகல விதமான அறிவியல் சார் சவால்களுக்கும் முகங்கொடுத்து நின்று நிலைத்து தாக்கு பிடிக்க வேண்டுமாயின் அவரிடம் வாசிப்பு பழக்கம் கட்டாயம் இருக்க வேண்டும். அது பாடசாலை மாணவர்களுக்கு மட்டுமன்றி சகல துறையினருக்கும் கட்டாயம். வாழ்நாள் நீடித்த லைஃப் லாங் எஜுகேஷன் நிலையான கல்வியை அடைய வேண்டுமாயின் வாசித்தே ஆக வேண்டும். இதுவரை பொழுதுபோக்காக கருதப்பட்டு வந்த வாசிப்பு சமகாலத்தில் ஒரு திறனாக மாறியுள்ளது. வாசிப்பை வெறுமனே விரும்பியவர்கள் அதனை வெறுங்கலையாக கருதிய காலம் முடிந்துள்ளது. அது கட்டாயமாக கற்றுக்கொள்ளவும் பற்றுக்கொள்ளவும் வேண்டிய வளர்ச்சி அடையும் துறையாக மாறியுள்ளது. வாசிப்புக்கு வழிகாட்டும் துறையாக நூலக விஞ்ஞானம் லைப்ரரி சயின்ஸ் வளர்ச்சி கண்டுள்ளது. அது சார்ந்த கற்கைகள் நீண்ட பாடநெறிகள் உருவாகியுள்ளன. கலாநிதி கற்கை வரை அது அகல விரிகின்றது. அறிவு சார்ந்து தன்னை தொடர்ந்தும் இற்றைப்படுத்திக் கொள்ளும் நபர்கள் மட்டுமே அறிவுலகில் புத்திஜீவிகளாக இருக்க முடியும். அதனால் ஒவ்வொருவரும் தாம் சார்ந்த துறையில் நின்று நிலைக்கவும் நிமிர்ந்து நிற்கவும் வாசித்தே ஆக வேண்டும். தமது துறை சார்ந்து நின்று இற்றைப்படுத்தும் அப்டேஷன் புதுமைகளை படைக்க வேண்டும். அதுவே துறை சார்ந்த ஆக்க மலர்ச்சியாகவும் கிரியேட்டிவிட்டி புத்தாக்கமாகவும் இனோவேஷன் கருதப்படும். வாசிப்பு என்பது ஒரே நேரத்தில் அத்தியாவசிய திறனாக அமைகின்றது, எசென்ஷியல் ஸ்கில். வாசிப்பற்று நிற்பதும் வாசிக்க மறுப்பதும் வாழ மறுப்பதாகும். ஒரு புத்தகம் ஒரு மனிதருக்கு சமன் என ஆங்கில கவிஞர் மில்டன் கூறுகிறார். உலக வரலாற்றில் தனக்கென தனியிடம் பிடித்த நூற்றாண்டாக இருபத்தோராம் நூற்றாண்டை அடையாளப்படுத்தி விடலாம். காரணம், முன்னெப்போதும் இல்லாத அளவு அறிவு பெருவெளியில் பலத்த மாற்றங்கள் இந்த நூற்றாண்டில் தான் நிகழ்ந்து சாதனை படைத்தன. மனிதகுல மேம்பாடும் நீட்சியும் இந்த நூற்றாண்டில் என்றுமில்லாதவாறு பலரதும் கவன ஈர்ப்பை பெற்றுள்ளமையும் குறிப்பிட்டே ஆக வேண்டிய ஒரு விடயம். மனிதகுல முன்னேற்றம் தற்போது அறிவில் தான் தங்கியுள்ளது மட்டுமன்றி உந்து சக்தியாகவும் ஊக்கியாகவும் தொழிற்படுகிறது.
இருபத்தோராம் நூற்றாண்டு நாலேஜ் பேஸ்ட் ஈரா, அறிவு மைய நூற்றாண்டாக பரிணமித்துள்ளது, அடையாளம் காணப்பட்டுள்ளது. அறிவும் தகவலும் எண்ணற்ற வகையிலும் எல்லையற்ற விதத்திலும் பெருகி பிரவாகித்து ஊற்றெடுத்து வெடித்து சிதறுகின்றன. அறிவு புதிது புதிதாக உருவாக்கப்பட்டு வடிவமைக்கப்படுகிறது. புத்தம் புது சித்தாந்தங்கள், கோட்பாடுகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. இன்னும் சில கட்டுடைக்கப்படுகின்றன, விமர்சிக்கப்படுகின்றன. இன்னும் சில இருந்த இடம் தெரியாமல் முகவரி தொலைத்து காலாவதியாகி விடுகின்றன. இன்னும் பல சிந்தனைகள் மீளுருவாக்கம் பெற்று புது வடிவம் பெற்று மனித வாழ்வை வளமூட்டி விடுகின்றன. பிராந்திய சிந்திப்பிலிருந்து விடுபட்டு உலகளாவிய சிந்திப்பின் தீவிர பரவலாக்கத்தில் மிக வேகமாக ஓடியாக வேண்டிய கடப்பாடு கொண்டவராக மனிதர் வாழ்கின்றனர். இணையம் இத்தனைக்குமான வசதிகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. நேஷனல் சிட்டிசன் நிலையிலிருந்து குளோபல் சிட்டிசன் எனும் உயர்ந்த இடத்துக்கு வாசிப்பு அவர்களை நிலைமாற்றம் செய்கிறது. அறிவார்ந்த அடிப்படையில் தான் அனைத்தும் கட்டியெழுப்பப்படுகின்றன, ஆளப்படுகின்றன. அறிவு மையப்பட்டதாக, அறிவை மையப்படுத்தியதாக அனைத்தும் தம்மை ஆக்கிக் கொண்டுள்ளன. அறிவற்ற பூச்சியங்களால் அறிவார்ந்த தளத்தில் இயங்க முடியாதபடி அனைத்தையுமே அறிவு ஆட்கொண்டுள்ளது. கல்விசார் உயர் நிறுவனங்கள் கூட தம்மை இன்னும் இன்னும் அறிவு மையப்படுத்தியுள்ளன. பழமைசார் சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு புதியனவற்றை உள்வாங்கியாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையை பிரதிபலிக்கும் வகையில்தான் நிமிடத்துக்கு நிமிடம் பத்திரிகைகளும் புதினங்களும் ஆய்வுகளும் சஞ்சிகைகளும் நூல்களும் அனைத்து வகையான அச்சுகளும் இணையத்தில் அடிக்கடி தரவேற்றப்படுகின்றன. நிமிடத்துக்கு நிமிடம் அறிவு மாற்றம் காண்கிறது. அறிவு பிரவாகத்தின் வேகம் முன்னெப்போதும் இல்லாத அளவு இரட்டிப்பாக பெருக்கெடுத்து வருகிறது. மனித ஆயுள் இத்துணை அறிவு தொகுதிகள் குறித்த குறைந்தபட்ச அறிமுகத்தையாவது பெற முடியாத அளவு இவை அதிகமாக உள்ளன. அறிவு உருவாக்கப்படும் அதே நேரத்தில் வேகத்தின் கதியில் இணைய வாயிலாக பரிமாற்றப்பட்டு பரிவர்த்தனை நிகழ்ந்து பரவலாக்கப்படுகிறது.
தொடர்பாடலை மிகவுமே இலகுபடுத்தி எளிமைப்படுத்தியுள்ள தொழில்நுட்பம் இருபத்தொராம் நூற்றாண்டு மனிதருக்கு வாசிப்பையும் இலகுபடுத்தியுள்ளது. இந்நிலையில் நாம் எமது ஊடகங்களை இன்னும் இன்னும் செறிவாகவும் வினைத்திறனாகவும் பயன்படுத்த வேண்டும். இணைய வசதிகளை பயன்படுத்தி வாசிக்கும் பண்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும். குறுகிய கால ஆயுளை பயன் தரும் வகையில் அமைத்து கொள்ள வேண்டும். இவ்வளவு வசதிகள் கிடைத்தும் வாசிப்பை விட்டும் தொலை தூரம் நகர்ந்தவர்களாக வாழ்ந்து கேளிக்கைக்கும் வினோதத்துக்கும் மாத்திரம் இணையத்தை பாவிப்பவர்களாக நாம் மாறக்கூடாது. இவை குறித்தும் நாம் எதிர்கால தலைமுறையால் நிச்சயம் விசாரிக்கப்படுவோம். எதுவுமே இல்லாத நிலையில் எமது முன்னையோர் எத்தனை விடயங்களை எழுதி பாதுகாத்தார்கள், பயன்படுத்தினார்கள் என்பது இந்த நூற்றாண்டில் வாழும் அனைவரும் சிந்திக்க வேண்டிய அம்சமாகும். வாசிப்பின் அவசியம் முக்கியம் குறித்து இன்று பட்டி தொட்டி முதல் பல்கலைக்கழகங்கள் வரை பேசுகின்றன. வாசிப்பு ஏன் அருகி வருகின்றது? அதனை பரவலாக்க அதிகரிக்க என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்? இந்தளவு தூரம் இன்றைய இளம் தலைமுறை வாசிப்பை விட்டும் விலகி விரண்டோடுவதற்கு வழியமைத்துள்ள சமூக ஊடக பாவனை வழியாகவே அதனை எப்படி ஜனரஞ்சகப்படுத்தலாம் என்பன குறித்து பலரும் அலசி ஆராய்கின்றனர். பாடசாலை மாணவர்களிடம் அவதானம் இல்லை. பாடத்தில் சிந்தனையை குவியப்படுத்த முடியாதபடி சிந்தனை சீர்குலைவும் அவதானமின்மையும் அவர்களை பாடாய்படுத்துகின்றன. வாசிப்பையே தனித்த ஒரு பாடமாக கற்பிக்க வேண்டிய அளவுக்கு நிலைமை எல்லை மீறியுள்ளது. வாசித்தலை கற்றுக் கொடுக்கத்தான் வேண்டும். Reading must be caught, not to be taught எனும் நிலை மாறியுள்ளது. வாசிப்பு பண்பாட்டை வளர்த்தெடுக்கும் பணியை முடுக்கிவிட வேண்டிய கடப்பாடு மேலெழுந்துள்ளது. வீட்டுச் சூழலில் ஆரம்பித்து பாடசாலை, சமூக நிலையங்கள், சமய நிலையங்கள் வரை அது நீடிக்க வேண்டும். வாசித்தல் எனும் சிக்கலான செயற்பாடு நிறுவனமயப்பட வேண்டும். அதன் பாலுள்ள அத்தியாவசிய தேவை மீளவும் சகல தரப்பாலும் வலியுறுத்தப்பட வேண்டும். இயல்பான ஒன்றாக மாற வேண்டும். இல்லாத பட்சத்தில் செயற்கை நுண்ணறிவு எனும் புதிய அம்சம் மேலோங்கி சிந்தனையை பிரயோகிக்காத ஒரு தலைமுறையாக புதிய தலைமுறை மாறும். வாசிப்பின் பாலான ஈடுபாடு இயல்பாக வர வேண்டுமாயின் தொழில்நுட்பம் எந்த அசுர வேகத்தில் ராட்சத வளர்ச்சி கண்டாலும் கையில் புத்தகத்தை எடுத்து அமைதியான சூழலில் அமர்ந்து நின்று நிதானித்து ரசித்து வாசித்து கலந்துரையாடி கருத்து பரிமாறி விமர்சித்து புதிய கருத்துக்களை உருவாக்கும் அழகிய அறிவார்ந்த சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதுவே மானுட விழுமியங்களும் மனிதாபிமானமும் தொடர்ந்தும் வேர்விட வழியமைக்கும். அத்தகைய ஒரு சூழலை நோக்கி நகர்வோம்.